அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகள் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்றாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல வந்து நாம் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகிற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆஹ் தொள்ளாயிரத்தி பதினேழு. நிறை நெஞ்சம் இல்லவர், நிறை நெஞ்சம் இல்லவர் தோய்வர் பிற நெஞ்சில் பேணி புணர்வர்தோல் என்று வள்ளுவர் பேசுகிறார். இப்ப போன இதுக்கு வந்து அப்படி இதுவரை சொன்ன திருக்குறள் எதிர்மறையாக அவர் வந்து குற்றம் சாட்டி வந்தார். இப்ப நேரடியா எது போன்ற மக்கள் இதை செய்வார்கள் என்று பேசுகிறார். அதாவது நிறை நெஞ்சம், அதாவது வாழ்க்கையில வந்து இது நிறை நெஞ்சம்னா வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து அனுபவித்து வரக்கூடியதுதான் நிறை நெஞ்சம். எது சரி எது தவறு, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்றவங்க நிறை நெஞ்சம் இல்லவர், இல்லாதவர்கள். ஒரு பக்குவப்பட்டவங்கன்னு சொல்லலாம். ஆனா இதுக்கும் பக்குவத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஆஹ் அதாவது ஒரு உயர்ந்த குணங்கள் அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன்னா இது உயர்ந்த குணங்களும் இல்லை. இது பக்குவப்பட்டு அது எல்லாமே வந்து ஒரு சமநிலை. எது அதாவது இப்ப இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழணும் அப்படின்னு இந்த குணங்களை உணர்ந்தவர்கள் அப்படின்றதான் இதோடைய பொருளாகும். இதுதான் நிறை நெஞ்சம், நிறை குணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நிறை நெஞ்சம் இல்லை, அதாவது ஒரு ஆஹ் இதை பெரும்பாலும் எப்படி எடுத்துக்கலாம்னா ஆஹ் முடிச்சிடலாம். பிற நெஞ்சில் பேணி புணர்வதோல். இந்த இடத்துல நேரடியாவே என்ன போட்டாங்கன்னா, ஆஹ் ஆஹ் மனசுல வந்து பிற ஆசைகளை வைத்து இந்த ஆசையின் காரணமாக ஆஹ் இந்த பொருள் சார்ந்த பெண்டிரை விரும்புவார்கள் அப்படின்றத இங்க வள்ளுவர் இங்கே போட்டிருக்கார். இந்த வகையில வந்து நிறை நெஞ்சம், வாழ்க்கையில இல்ல மனசுல குறை உள்ளவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல நிறை நெஞ்சம் இருப்பவர்கள் எதை விரும்ப மாட்டார்கள்னா பொருள் சார்ந்த பெண்டிரை விரும்ப மாட்டார்கள்.
இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, ஆஹ் என்ன சொல்றது, ஒரு அது வந்து இதுக்கு சரியான பொருத்தம்னு சொல்ல முடியாது. ஆனா வெளிநாட்டுக்காரங்களோட ஒரு வாழ்க்கை, வெளிநாட்டுல ஒரு ஆங்கிலேயருடைய வாழ்க்கை, அவரு பத்து திருமணம் பதினோரு திருமணம் செய்து கொண்டு செய்து செய்த பிறகு சன்னியாசியா மாறுறாரு. அவர்கிட்ட கேக்குறாங்க, நீங்க ப சன்னியாசியா மாறணும்னு நீங்க நினைச்சிருந்தா ஏன் பத்து திருமணம் செய்தீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் முதல்ல திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும்னு நினைச்சு நான் ஒரு கற்பனையில இருந்தேன். அப்ப அந்த கற்பனை சரியா தப்பான்னு நம்ம யோசிக்கும் போது மூணு திருமணம் முடிஞ்சு அதை விட்டு கடந்து வந்துட்டேன். நான் அவங்க வந்து இப்ப நம்மள மாதிரியான வாழ்க்கை முறை இல்லை. இப்போ வாழ்க்கை வந்து என்ன சொல்றது, ஒரு வாழ்க்கைய இப்படித்தான் ஒரு இதோட போறாங்க. ஆனா வாழ்க்கை அப்படி இல்லைன்னா அதை விட்டு பிரிஞ்சுட்டு வேற ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க. நண்பர்கள் அப்படின்றதுக்குள்ள அவங்க வந்து அதாவது மாறிட்டு அப்படியே திருமணம் மாறிக்கிட்டே இருக்கு. சரி, அதுக்கப்புறம் மூன்று திருமணம்க்கு அப்புறம் திரும்ப சரி வாழ்க்கை அப்படி இல்லை இப்படி இருக்குமோன்னு நினைச்சு யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த நாலு திருமணம் ஏழு திருமணம் முடிஞ்சிச்சு. அப்புறம் சரி வாழ்க்கை இப்படி இல்லை, சரி என்ன பண்ணலாம் இனிமே நினைக்கிறதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. இப்பதான் புரியுது வாழ்க்கைனா என்னன்னு எனக்கு இப்பதான் புரியுது, அதனால நான் சன்னியாசம் போட்டுகிறேன் அப்படின்னு அந்த மனிதர் சொன்னார். அப்படின்னா வாழ்க்கைனா என்னன்னே தெரியாதவன், அதாவது இன்னைக்கு என்ன நடந்து போச்சு அப்படின்னா, திருமணம் செய்யும் போதே அவங்களுக்கு திருமணம்னா என்னன்னே தெரியாம திருமணம் செய்து வைத்து விடுகிறார். வாழ்க்கைனா என்னன்னு தெரியாம திருமணம் செய்து விடுகிறார். குழந்தைனா என்னன்னு தெரியாம திருமணம் ஆஹ் குழந்தை பெற்று பெற்றுக் கொள்கிறார். இப்ப இந்த இடத்துல வரும்போது அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து அந்தந்த உளவியல் சார்ந்து சில இதுல வந்து மாறும். வாழ்க்கை அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்றது வரும். இப்போ போன திருக்குறள் சொன்ன மாதிரி ஆடல் பாடல் போன்ற கேளிக்கைகள்லாம் வரும்போது மனதை கவரும். ஒருவேளை வாழ்க்கை மனைவினா அப்படித்தான் இருந்திருக்கணுமோ, அது போன்ற வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்கணுமோ அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வருகிறது. அதில் ஈர்க்கப்பட்டு பலர் வந்து வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. ஆனா அந்த மாதிரி வரக்கூடியவர்கள் வந்து இல்ல கொஞ்சம் என்ன சொல்றது, இதுக்குதான் என்ன சொல்றதுன்னா, ஒரு வாழ்க்கையில ஒரு பக்குவம் வந்த பிறகு காதலியுங்கள், வாழ்க்கையில ஒரு பக்குவம் வந்த பிறகு திருமணம் செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கைனா ஒரு என்ன சொல்றது, ஒரு வகையான கனவாக நினைத்து அந்த கனவில் நம்ம வந்து ஈடுபட போ போறோம். இதே ஏன்னா அதுக்குதான் சொல்லுவாங்க, சின்ன வயசுல திருமணம் செய்யும்போது அது அது வந்து திருமணமோ காதலோ அது வந்து இன்ஃபாக்சுவேஷன். இப்ப நிறைய பேரு ஒரு என்ன சொல்றது, சிறிய வயதில் திருமணம் பண்ணும்போது அவங்களுக்கு திருமணம்னா என்னன்னு தெரியாது, காமம்னா என்னன்னு தெரியாது, வாழ்க்கைனா ஏதோ ஒண்ணு செய்ய சொல்றாங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கோம், கடந்து போயிடுது வாழ்க்கை அப்படின்ற இடத்துக்கு வருது. அப்படின்னா அவர்கள் அது போன்ற அவர்களுடைய வாழ்க்கை பல பேருக்கு பல சூழல்ல நிறைவாக இருப்பதில்லை. அவங்க இந்த சூழல்ல வெளியில வந்து பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு, ஒரு வாழ்க்கையை நம்ம தப்பா வாழ்ந்துட்டு இருக்கோமோ. ஒண்ணும் இல்ல, சொந்த அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணவன் விட்டுட்டு ஓடிட்டான். ஏன்? அக்கா பொண்ணு தானே, சொந்தக்கார பொண்ணு தானே, இல்ல மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ண விட்டு இது இது இருக்கு வழக்குல பார்த்தா நீங்க நீங்க வெளியில பார்த்து கல்யாணம் பண்ணவன் தான் விட்டுட்டு போனான்னு இல்ல, சொந்தத்துல இருக்கிற பார்த்து வளர்ந்தவன் தான் அவன். அப்படின்னா அவங்களுக்குள்ள என்னையா பிரச்சனை அப்படின்னு வரும்போது வாழ்க்கை புரியல, வாழ்க்கைனா என்னன்னு தெரியல அப்படின்னா அந்த இடத்துல வருது. இன்னொன்னு வயது வித்தியாசம். இப்ப இப்ப வயது வித்தியாசம் வரும்போது ஒரு கணவனுக்கு மனைவி ஒரு குழந்தை மாதிரி வயசுல இப்ப இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு வித்தியாசம் இருக்கும்போது இவனால ஆஹ் அதை ஆஹ் மனைவியாக வாழ்கிறார்கள், ஆனால் மனைவியாக வாழ்க்கை துணையா பார்க்க முடியல. மனைவியால கணவனை கணவனா பார்க்க முடியல. அவரு அப்பா வயசு, சில பேருக்கு அப்பா வயசோட அதிகமான வயசுல இருக்கு இருந்து நான் பார்த்திருக்கேன். அப்புறம் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? இப்ப இரு நீங்க இந்த கில்லி படத்துல வர மாதிரி என்ன ஒரு இருபத்தஞ்சு வயசு தானே, நானும் என் புருஷனும் ஒன்னா இருந்து வாழலையா அப்படின்ற மாதிரி அந்த வில்லனோட அம்மா பேசுவாங்க. அப்படின்னா அந்த மாதிரியான இடத்துல இருக்கும்போது எதிர் அதாவது ஒரு அங்கே ஒரு என்ன சொல்றது, வாழ்க்கைய வந்து புரியல, வாழ்க்கையில வந்து ஒரு நிறைவு இல்லாமல் போய்விடுகிறது. அப்பனா எங்க ஒரு சுய மரியாதை, எங்க ஒருவருக்கு சுய கௌரவம், எங்கே ஒருவருக்கு வேண்டிய அனைத்து அஹ் கிடைக்கிறதோ அங்க தன்னிறைவு பெறுகிறார். அங்க தன்னிறைவு பெறும்போது அவங்க வந்து இந்த என்ன சொல்றது பொருள் சார்ந்த பெண்டிரை தேடி செல்ல மாட்டார்கள். அப்ப நான் வள்ளுவர் இந்த இடத்துல என்ன சொல்றாரு, தன்னிறைவு பெறாதவர்கள் அவர்கள் பொருள் சார்ந்த பெண்டிரை தான் நாடி செல்வார்கள் என்று வள்ளுவர் இங்கே பேசுகிறார். இது ஒரு உளவியல் உண்மை என்பதை இந்த இடத்துல நான் சொல்லி இந்த சிந்தனை இங்கே நிறைவு செய்கிறேன். நம்ம அடுத்த நிகழ்ச்சிக்கு நேரமானதுனால எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால முன்னாடி சொன்ன மாதிரி கருத்து இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.